ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் கொடுத்துருக்கிற நிறைய காரியங்கள் திருஷ்டாந்தமாக இருக்குது. இயல்பு வாழ்க்கையில் சம்பவிக்கக்கூடிய காரியங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்ஸ், ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டிஸ் என்னென்ன, அதுதான் நேச்சுரலில் it comes to pass. ஸ்பிரிச்சுவலாக நடக்கக்கூடிய சில காரியங்கள், அதை வந்து நம்ம இன்றைக்கி இந்த அதிகாரத்துலேருந்து கற்றுக்கொள்வோம். சரி, இது எப்போ நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரு, ராஜாவாக இருக்கிறாரு. அவருக்கு முன்பு ஆளுகையில் இருந்தது சவுல். சவுல் செய்த ஒரு அநீதி, இந்த அநீதியின் நிமித்தம் வந்த பின் விளைவுகள், இந்த பின் விளைவுகள்லேருந்து என்ன நம்ம கற்றுக்கொள்ள முடியும், அது எப்படி சரி செய்யப்பட்டது அப்படிங்கிறத குறித்தும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, வாசிக்கலாம். முதல் வசனத்திலிருந்து. தாவீதின் நாட்களில் 3 வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தை விசாரித்தான். கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியனான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார். இந்த வசனத்தை கவனிங்க. மழை இல்லை, 3 வருஷம் பஞ்சம். அந்த நேரத்தில் தாவீது இது கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டிய ஒரு காரியம் என்று சொல்லி அறிந்து கொள்ளுகிறார். இது ஆவிக்குரிய காரியம்னு உடனடியாக தாவீது அறிந்து கர்த்தரிடத்துல தான் விசாரிக்கிறாரு. அப்போ கர்த்தர் அவருக்கு பதில் கொடுக்கிறார் பாருங்க. கொடுத்து சொல்றாரு தெளிவா, கிபியோனியரை சவுல் கொன்று போட்டான், அவன் செய்த அந்த பொல்லாப்பு, அதுக்கு பிறகு அவனுடைய சந்ததி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் இரத்த பிரியராக இருக்கிறாங்கன்னு சொல்றார் ஆண்டவர். அவனுடைய வீட்டாராலும் இது உண்டாயிற்று என்று கர்த்தர் சொல்றார். சொன்ன உடனேயே ராஜா வந்து என்ன செய்கிறாரு, கிபியோனியர் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரைபை கூப்பிட்டு விசாரிக்கிறார். யார் இந்த கிபியோனியர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த கிபியோனியருங்கிறவங்க வந்து யோசுவா 9ஆம் அதிகாரத்தில் இவங்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம முன்னாடி இதை பற்றி பேசியிருக்கிறோம், தியானிச்சிருக்கிறோம். என்னென்னா, எரிகோவுக்கும், அதாவது யோசுவா வந்து கர்த்தர் வந்து இந்த வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை அவங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அந்த கானானின் குடிகளை துரத்துனாங்க இல்லையா, அப்படி துரத்தி கொண்டிருந்தப்போ நடந்த சம்பவம் இது. எரிகோவுக்கும் ஆயிக்கும் யோசுவா செய்ததை கிபியோனின் குடிகள் கேள்விப்பட்ட போது ஒரு தந்திரமான யோசனை பண்ணி தங்கள் ஸ்நானாதிபதிகளைப் போல காண்பித்து, தங்களை ஸ்நானாதிபதிகள் போல காண்பித்து பழைய இருட்டு பைகளையும் பீரலும் பொத்தலுமான பழைய திராட்சை துருத்திகளையும் தங்கள் கழுதைகளின் மேல் தங்கள் பழுது பார்க்கப்பட்ட பழைய பாதரட்சைகளையும் தங்கள் கால்களில் போட்டு பழைய வஸ்திரங்களை உடுத்தி கொண்டார்கள். வழிக்கு அவர்கள் கொண்டு போன அப்பமெல்லாம் உலர்ந்ததும் பூசணம் பூத்ததுமாய் இருந்தது. அவர்கள் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவாவினிடத்தில் போய் அவனையும் இஸ்ரவேல் மனுஷரையும் நோக்கி, நாங்கள் தூர தேசத்திலிருந்து வந்தவர்கள், எங்களோட உடன்படிக்கை பண்ணுங்கள் என்றார்கள். இந்த கிபியோனியர்கள் அந்த கானானின் குடிகளில் ஒருத்தவங்க. இவங்க கர்த்தருடைய நியமனத்தின்படி யோசுவாவால் கொன்று போடப்பட வேண்டிய ஒரு சந்ததி. ஏன்னா கானானின் குடிகளை முழுவதும் அழிக்கும்படி கர்த்தர் உத்தரவு கொடுத்திருந்தார். இப்படி அந்த உத்தரவை பெற்றுக்கொண்டு இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு போகிறாங்க. யோசுவா அவங்கள லீட் பண்ணி கொண்டு போகிறாரு. வழியில் எந்த ராஜாவாலையும் இவங்களை வெற்றி பெற முடியலை. எல்லாரையும் எதிர்த்து நின்று அவ்வளோ பேரையும் இவங்க சங்காரம் பண்ணுறாங்க. அங்கே உள்ள ஜனங்களையும் சங்காரம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க போய்கிட்டு இருக்கிற வழியில் இந்த பட்டணம் வருது. இந்த கிபியா என்கிற பட்டணம் வருது. அந்த பட்டணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளை எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு தந்திரமான ஒரு யோசனை பண்ணி, தாங்க இந்த தேசத்தில் இருந்துக்கிறவங்க கிடையாது, எங்கேயோ தூரத்திலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்தின யுக்தி என்ன தெரியுமா? ஒரு பூசணம் பூத்த ஒரு உணவு பதார்த்தங்களை கையில் கொண்டு போகிறாங்க. பாதரட்சைகள்லாம் செருப்பு இதெல்லாம் பழைய செருப்பை போட்டு போய், பிஞ்சு போன செருப்பை போட்டு போய் அவங்க ஏதோ ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணி வந்தவங்கங்கிற மாதிரி ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி ஜாஷுவாட்டை ஏமாத்துறாங்க. ஏமாற்றி என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜோஷுவா கேட்குறாரு. யோசுவா இஸ்ரவேல் மனுஷர் அந்த ஏவியரை நோக்கி, நீங்கள் எங்கள் நடுவே குடியிருக்கிறவர்களாக்கும், நாங்கள் எப்படி உங்களோடு உடன்படிக்கை பண்ணலாம் என்றார்கள். இது ஜாஷுவா கேட்கல, இஸ்ரவேல் மனுஷங்க எல்லாரும் கேட்குறாங்க அந்த ஏவியரை பார்த்து. அவங்க ஏவியர்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. நாங்கள் எப்படி உங்கள் கூட உடன்படிக்கை பண்ண முடியும், நீங்கள் தான் ஏவியராச்சே, நீங்களும் கானானின் குடிகளாச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஜோஷுவாவும் அவங்கள பார்த்து விசாரிக்கிறாரு. அவர்கள் இல்லை, அப்படி அவங்க கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவர்கள் யோசுவாவை நோக்கி, நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். அதற்கு யோசுவா, நீங்கள் யார், எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் பிரஸ்தாபத்தை கேட்டு உமது அடியாராகிய நாங்கள் வெகு தூரத்திலிருந்து வந்தோம், வேறு தூர தேசத்திலிருந்து வந்தோம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்போது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடே காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணினான்.
அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். ஸோ என்ன தப்பு நடந்துருச்சு தெரியுமா? அவங்க சொன்ன அந்த பொய்யை அவங்க உண்மை என்று நம்பி அந்த குடிகளோடு உடன்படிக்கை செய்து விட்டாங்க. கிபியோனின் குடிகள், அவங்க கானானின் குடிகள், அவங்க கூட போய் உடன்படிக்கையே பண்ணிட்டாங்க. கர்த்தருடைய வாக்கை கேளாமல்னு போட்டிருக்கு. இப்போ பாருங்க, அந்த நாட்களில் கர்த்தர் வந்து அவங்களுக்கு ஊரீம் தும்மீம் சொல்லக்கூடிய அதன் மூலமாக பதில் கொடுக்கிறாரு. ஆசாரியர்கள் மூலமாக பேசுகிறாரு. கர்த்தர் பேசி தெளிவாக பதில் கொடுக்கிறாரே. அப்படி இருந்தும் கர்த்தர்கிட்ட விசாரிச்சிருக்கணும் இல்லையா? உண்மையிலேயே ஆண்டவரே இவங்க சொல்கிறது உண்மையா, இவங்க கூட நாங்கள் உடன்படிக்கை பண்ணலாமான்னு கேட்காம என்ன செஞ்சிடறாங்க, அவங்க கொண்டு வந்த சாப்பாட்டில் கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிடறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஜாஷுவா என்ன பண்ணிடுறாரு, அவங்க கூடவே உடன்படிக்கை பண்ணிடுறாரு. அந்த உடன்படிக்கை பண்ண பிறகு பாருங்கள், ஆணையிட்டு கொடுத்தார்கள். அதுக்கு பிறகு நடந்த காரியம் என்ன? அப்பொழுது சகல பிரபுக்களும் சபையார் யாவரையும் நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தோம், ஆதலால் அவர்களை நாம் தொடக்கூடாது. கடும் கோபம் நம்மேல் வராதபடிக்கு நாம் அவர்களுக்கு இட்ட ஆணையின் நிமித்தம் நாம் அவர்களை உயிரோடே வைத்து அவர்களுக்கு ஒன்று செய்வோம். பிரபுக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு சொன்னபடி அவர்கள் உயிரோடு இருந்து சபையார் எல்லோருக்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருக்க கடவர்கள் என்று பிரபுக்கள் அவர்களோட சொன்னார்கள். அதை என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க பண்ணது தப்புன்னு அப்புறம் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அந்த ஊருக்கு அப்புறம் கடந்து போகும்போது அங்கே பார்க்குறாங்க, அந்த அந்த ஊரில் கிபியாவில் தான் அவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே விசாரிக்கிறாங்க, எப்படிடா நீங்கள் எங்களை ஏமாத்துனீங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, எங்கள் உயிருக்கு பயந்து நாங்கள் இப்படி செஞ்சிட்டோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொன்ன பிறகு வேறு வழி இல்லை, அவங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்துட்டாங்க. ஆணையை மீறக்கூடாது. அதனால தான் சொல்கிறாங்க, அந்த கிபியாவின் குடிகளுக்கு நம்ம இனி அவங்க உயிருக்கு ஆபத்து நம்மளால் வரக்கூடாது. வேணா ஒன்று செய்வோம், அவங்கள ஒரு அடிமைகளாக வச்சுருப்போம், அவங்க நமக்கு விறகு வெட்டுறவங்களாகவும் தண்ணி சுமக்கிறவங்களாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், கர்த்தருடைய வாக்கை கேளாமல் சில சமயங்களில் ஒரு பொய்யை உண்மைன்னு நம்பி நம்ம சோரம் போனால் அதனுடைய விளைவுகள் ரொம்பவும் விபரீதமாக இருக்கும். நம்ம இந்த கிபியோனியர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பட்டணத்தில் நடந்த கொடுமைகளை வந்து அந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பார்க்குறோம். ஒரு மனுஷன் அவனுடைய மனைவிக்கு வந்த தீங்கு, அவனுடைய கான்குபைன் என்று போட்டிருக்கு, அவளை வந்து கொடுமையாக இந்த கிபியா பட்டணத்தில் இருக்கிறவங்க வந்து they rape her and she goes through such a painful death. அதுக்கு பிறகு அந்த தேசத்தில் வந்து ஒரு பெரிய அழிவு நடக்குது.
அநேகர் அந்த பெஞ்சமின் கோத்திரம் இருக்கிற இடத்துல தான் அந்த கிபியோனியர்கள் இருக்கிறாங்க. ஸோ பென்யமின் கோத்திரத்தில் இருக்கிற அநேகர் வந்து யுத்தத்தில் போய் மரித்து போகக்கூடிய காரியம், இப்படியே பல அக்கிரமங்கள் நடக்குது. ஆனால் இன்றைக்கி இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்குறது அது இல்லை. என்னென்னா, இப்போ வாக்கு பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, இந்த கிபியோனியருக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டோம்னு சொல்லி, இப்படிப்பட்ட அந்த கிபியோனியருக்கு சவுல் தீங்கு பண்ணிட்டார். என்ன நடந்திருக்கு தெரியுமா? சவுல் வந்து இந்த கிபியோனியர்களை வந்து பார்த்து இவரை என்ன செய்கிறாரு, அவங்களுக்கு விரோதமாக ஒரு காரியம் பண்ணுறாரு. அதை நம்ம இந்த அடுத்த வசனங்களில் வாசிக்கும் போது பார்க்க முடியும். பாருங்கள், 2 சாமுவேல் 21:3-6. ஆகையால் தாவீது கிபியோனியரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கும்படி நான் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று கேட்கிறான். ஸோ இப்போ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது வந்து முன்னாடி நடந்த விஷயம். இப்போது லேட்டஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, தேசத்தில் பஞ்சம். பஞ்சத்துக்கான காரணத்தை கர்த்தர்கிட்ட விசாரிக்கும் போது கர்த்தர் சொல்கிறாரு, சவுலால் கிபியோனியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இரத்த பிரியரான அவருடைய பசங்களால் வந்த விளைவு, அதனால தான் தேசத்தில் பஞ்சம் இருக்குதுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். ஸோ இப்போ தாவீது கிபியோனியர்களை அழைத்து, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் கேட்குறாரு. என்ன அநீதி இழைக்கப்பட்டதுன்னு கேட்கல, ஏன்னா தாவீது அதை விசாரித்து புரிந்து கொண்டார். என்ன அந்த காரியத்தை பற்றி இங்கே எழுதியிருக்கு பாருங்களேன். நாங்கள் என்ன செய்யணும்னு பிராயச்சித்தம் என்னன்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க கிபியோனியர்கள். அப்போது கிபியோனியர் அவனை பார்த்து, சவுலோடும் அவன் வீட்டாரோடும் எங்களுக்கு இருக்கிற காரியத்திற்காக எங்களுக்கு வெள்ளியும் பொன்னும் தேவையில்லை, இஸ்ரவேலில் ஒருவனை கொன்று போட வேண்டும் என்பதும் எங்கள் விருப்பம் அல்ல என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் ராஜாவை நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் எல்லை எங்கும் நிலைக்காதபடி அழிந்து போக எவன் எங்களை நிர்மூலமாக்கி எங்களுக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தானோ அவன் குமாரரில் 7 பேர் கர்த்தர் தெரிந்து கொண்ட சவுலின் ஊராகிய கிபியாவிலே நாங்கள் அவர்களை கர்த்தருக்கென்று தூக்கி போட எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றார்கள். நான் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று ராஜா சொன்னான். அவங்க சொல்கிறாங்க, சவுல் இருக்கார் இல்லையா, அந்த சவுல் எங்களுக்கு எதிராக தீங்கு நினைத்தான். நாங்கள் இஸ்ரவேலில் எங்கேயும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களுடைய சந்ததியவே அவன் அழிக்க நினைத்தான்.
அப்படி நினைத்தானே அந்த சவுல், அவனும் கிபியாவை சேர்ந்தவன் சொல்லி சொல்கிறாங்க. அவன் அந்த ஊர்க்காரன், அந்த சைடில் இருந்தவன் தான். ஏன்னா அவன் பெஞ்சமின் கோத்திரத்தான். சவுல் வந்து பெஞ்சமின் கோத்திரத்தான். அந்த பெஞ்சமின் கோத்திரத்தில் தான் அந்த கிபியா டவுன் வருது. அப்போது அங்கேருந்த லோக்கலைட்ஸ் தான். ஸோ இவனுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை என்று எழுதப்படவில்லை. ஆனால் நம்ம வாசிக்கும் போது என்ன புரிந்து கொள்கிறோம், சவுல் ஏதோ இஸ்ரவேலர்களுக்காக வைராக்கியம் பாராட்டுற மாதிரி இவங்களை கொலை பண்ணியிருக்கிறான். கிபியோனியர்களை அநேகரை அழித்து போட்டிருக்கிறான். அப்படி அவன் செஞ்ச அந்த அக்கிரமத்தை அவங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி செஞ்சான் சவுல், எங்கள் குடும்பத்தாரை எல்லாம் அழித்தான். இப்போ எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? எங்களுக்கு பணம் வேண்டாம், தங்கம் வெள்ளி வேண்டாம், இஸ்ரவேலில் இருக்கிற யாருக்கும் நாங்கள் தீங்கு செய்ய விரும்பலை. ஆனால் எங்களை அழிக்க நினைத்த அந்த சவுல் அவனுடைய சந்ததி அழிக்கப்படணும், கர்த்தருக்கென்று நாங்கள் அவர்களை தூக்கி போட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதில் எத்தனை பேருன்னு நம்பர் சொல்கிறாங்க, 7 பேர். எக்ஸாக்டாக 7 ஆஃப் his descendants, சவுலுடைய சந்ததியில் 7 பேர் கர்த்தருக்கென்று நாங்கள் தூக்கி போடுவோம், அவங்கள நாங்கள் அழிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. தாவீது சொல்லிட்டாரு, நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி. சொன்ன பிறகு நடந்த காரியம் என்ன? 2 சாமுவேல் 21:7-9. ஆனாலும் தாவீதும் சவுலின் குமாரனாகிய யோனாத்தானும் கர்த்தரை கொண்டு இட்ட ஆணையின் நிமித்தம் ராஜா சவுலின் குமாரனாகிய யோனாத்தானின் மகன் மேவிபோசேத்தை தப்பவிட்டு ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் சவுலுக்கு பெற்ற அவளுடைய 2 குமாரராகிய அர்மோனியையும் மேவிபோசேத்தையும் சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் மேகோலோத்தியனான பர்சிலாவின் குமாரனாகிய ஆதரியேலுக்கு பெற்ற அவளுடைய 5 குமாரரையும் பிடித்து அவர்களை கிபியோனியர் கையில் ஒப்பு கொடுத்தான். அவர்களை கர்த்தருடைய சமூகத்தில் மலையின் மேல் தூக்கி போட்டார்கள். அப்படியே அவர்கள் 7 பேரும் ஒருமிக்க விழுந்தார்கள். வார்கோதுமை அறுப்பு துவக்குகிற அறுப்பு காலத்தின் முந்தின நாளிலே அவர்கள் கொன்று போடப்பட்டார்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு வயலண்டான ஒரு சுச்சுவேஷன் என்ன நடக்குது? சவுல் சவுலுக்கு பிறந்த முதல் பையன் ஜோனத்தன். இந்த யோனாத்தான் என்ன செய்கிறான்? தாவீதோடு ரொம்ப சிநேகமாக இருக்கிறாரு. 2 பேரும் அப்படிப்பட்ட நண்பர்கள். இவங்க 2 பேரும் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தீங்கு செய்வதில்லை என்று சொல்லி. அந்த உடன்படிக்கையை தாவீது மதிக்கிறாரு. ஏன்னா இப்போ கிபியோனியர்கள் கேட்குறாங்க, 7 பசங்க சவுல் சந்ததியிலேருந்து வேணும்னு சொல்லும்போது மூத்த பையன் யோனாத்தானுடைய சந்ததியில் இருக்கிறவங்கள தான் அவன் கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் அவன் இட்ட ஆணையின் நிமித்தம் யோனாத்தான் குடும்பத்தை அவன் டச் பண்ணலை. ஆனால் சவுலுக்கு பிறந்த 2 குமாரர் இருக்கிறாங்க. அது யார்? ரிஸ்பாள் என்கிற அவருடைய ஒரு மனைவி. அந்த மனைவிக்கு பிறந்த 2 பசங்களை கொண்டு வர்றாரு. அது மட்டுமல்ல, சவுலுடைய மகள் மைக்கா, அவளுக்கு பிறந்த 5 பசங்க, அவங்களையும் கொண்டு வந்து, கர்த்தர் சொன்னார் இல்லையா, இரத்த பிரியரான அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவங்கள கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனேயே என்ன செய்கிறாங்க, அவங்க தூக்கி போடுறாங்க, அவங்களை வந்து கொன்று போட்டாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்கள வந்து மலையிலிருந்து தூக்கி போட்டாங்க. அவங்க 7 பேரும் ஒருமிக்க விழுந்தார்கள். வார்கோதுமை அறுப்பு துவக்குகிற அறுப்பு காலத்தின் முந்தின நாள் வரைக்கும், முந்தின நாளில் இந்த சம்பவம் நடந்தது. சரி, இந்த சம்பவத்தில் இது வரைக்கும் நம்ம வாசித்ததில் ஒரு காரியம் பார்க்க முடியும். ஒன்று என்ன, சவுலால் இழைக்கப்பட்ட ஒரு அநீதி. இது என்ன காரியம்? இஸ்ரவேலர்கள் வாக்கு கொடுத்தாங்க கிபியோனியருக்கு, நாங்கள் உங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டோம் என்று சொல்லி. சவுலும் ஒரு இஸ்ரவேலன். ஆனால் இஸ்ரவேலர்கள் கொடுத்த வாக்கை அவன் மீறினான். அது கர்த்தருடைய பார்வையிலே பொல்லாப்பானது. மீறி அந்த கிபியோனியர்களை கொன்று போட்டான். கர்த்தர் வந்து கிபியோனியர்கள் தான் ஏவியர்களிலிருந்து வந்தவங்க தான், இவங்க தானே, ஹிவைட்ஸ் தானே, அவங்கள கொன்னா தப்பு இல்லைன்னு சொல்லலை பாருங்க. அவர்களுக்கும் அதே நீதி தான். அவர்கள் மீது நீ கை போட்டிருக்க கூடாது, நீ வாக்கு கொடுத்தாய் என்று சொல்லி சவுல் is completely responsible. ஆனால் சவுல் அதுக்கு முன்பே கர்த்தரால் கொன்று போடப்பட்டான். அவன் வந்து என்ன செய்கிறான், பெலிஸ்தியர்களோடு யுத்தம் வரும்போது சவுல் மரித்து போகிறான், யோனாத்தானும் மரித்து போகிறான். ஆனால் அவனுடைய அநீதி அவனுடைய சந்ததியின் இடத்துல கேட்கப்படுது. அது யாரு? அவனுடைய குமாரர்களிடத்துல கேட்கப்படுது. அவனுடைய சந்ததியும் அநீதியான சந்ததியாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதை கர்த்தர் நீதியாய் நியாயம் விசாரித்து இந்த பஞ்சகத்தின் மூலமாக இதை செய்யும்படி அங்கே வந்து இந்த காரியம் நடைபெறுகிறத பார்க்குறோம். So what happen in the spiritual realm comes to pass in the natural. அவன் செய்த அந்த அநீதியின் விளைவு இந்த காலகட்டத்தில் டைரக்டாக it comes to pass. அவன் செய்த பொல்லாப்பு அவனுடைய பிள்ளைகள் தலையில் வந்து விழுகிறத பார்க்குறோம். ஸோ அநீதிகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நீதியாக நியாயம் விசாரிப்பார் என்கிற ஒரு காரியத்தை இதுவரை பார்த்துருக்குறோம். அதே மாதிரி தாவீது கொடுத்த வாக்கை மீறவில்லை என்பதையும் பார்க்கிறோம். சரி, இப்போ அந்த 7 பேரும் மரித்து போனாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையில் நடந்த காரியம் பாருங்க. அடுத்து வாசிக்கிறோம் 2 சாமுவேல் 21:10-14. அப்பொழுது ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் இருட்டு உடுத்தி இருட்டு புடவையை எடுத்து கொண்டு போய், இருட்டு உடுத்தி இல்லை, இருட்டு புடவையை எடுத்து கொண்டு போய் அதை பாறையின் மேல் விரித்து அறுப்பு நாளின் துவக்கம் முதற்கொண்டு வானத்திலிருந்து அவர்கள் மேல் மழை பெய்யும் மட்டும் பகலில் ஆகாயத்து பறவைகளாகிலும் இரவில் காட்டு மிருகங்களாகிலும் அவர்கள் மேல் விழ ஒட்டாதிருந்தாள்.
அதாவது இது ரொம்பவும் ஒரு உருக்கமான காரியம். இங்கே மகன்களை பறிகொடுத்த ஒரு தாய் ரிஸ்பாள், இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த சம்பவம் நடைபெற்ற உடனேயே புரிந்து கொண்டாங்க இது என்ன நடந்தது என்று சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய கணவனை பற்றி தெரியும், அவன் செய்த அநீதி தெரியும். அதன் நிமித்தம் தன் குமாரர்களுக்கு வந்த இந்த பொல்லாப்பும் அந்த அம்மாவுக்கு தெரியும். அப்போது என் பையனை இப்படி அநியாயமாக கொன்று போட்டாங்களேன்னு சொல்லி தாவீது மேலே அந்த அம்மா கோவப்படவும் இல்லை, அதை பழிவாங்கணும்னு அவங்க நினைக்கல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மரித்து போன தன்னுடைய குமாரன், அந்த ரெண்டு பசங்க, தான் வயிற்றுல பிறந்த பசங்க மட்டும் இல்லை, மற்ற அந்த மீக்காள் இருக்கா இல்லையா, அது யார், சவுலினுடைய குமாரத்தி, அவளுக்கு பிறந்த பசங்க, அந்த எல்லாருடைய டெட் பாடிஸையும் அவங்க பாதுகாக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு டென்ட் மாதிரி போட்டு அதை சுற்றிலும் அவர்களுடைய சரீரங்களை வந்து இவங்க பறவைகள் கொத்தாமல் வேறு எதுவும் அது மேலே படாமல் அவங்க வந்து அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க அந்த டெட் பாடிஸை. எது வரைக்கும், இஸ்ரவேலில் மழை பெய்கிற வரைக்கும் அவங்க அங்கே உட்கார்ந்து, இன்னொரு இடத்துல நான் வாசித்து பார்க்குறேன், ஒரு கமெண்ட்ரியில் போட்டிருக்காங்க, she was praying to God for the rain to come back. அப்போது நடந்த ஒரு அநீதி அவங்களுக்கு அவ்வளவு துக்ககரமானது. ஆனாலும் கூட அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அநீதியின் நிமித்தம் இஸ்ரவேலில் மழை பெய்யாமல் இருக்குது கர்த்தாவே என்று சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. அது மட்டுமல்ல, துக்கம் அனுசரிக்கிறாங்க. மரித்த தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவங்க காண்பித்த அந்த துக்கம். இதன் நிமித்தம் என்ன நடக்குது பாருங்க. ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் என்னும் சவுலின் மறுமனையாட்டி செய்தது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது, தாவீது போய் பெலிஸ்தர் கில்போவிலே சவுலை வெட்டின போது பெத்சானின் வீதியிலே தூக்கி போடப்பட்டதும், கிபியாவில் உள்ள யாபேஸ் பட்டணத்தார் அங்கே போய் திருட்டளவாய் கொண்டு வந்ததுமான சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனான யோனத்தானின் எலும்புகளையும் அவர்களிடத்திலிருந்து எடுத்து அங்கே இருந்து அவர்களை கொண்டு வந்து தூக்கி போடப்பட்டவர்களின் எலும்புகளையும் அவர்களோட சேர்த்து சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனாத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் தேசத்து சேலா ஊரில் இருக்கிற அவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையிலே அடக்கம் பண்ணுவித்தான். தாவீது கேள்விப்படுறாரு, ரிஸ்பாள் என்கிற மறுமனையாட்டி, சவுலுடைய கான்கியூபைன் அல்லது மறுமனையாட்டி என்று சொல்லக்கூடியவங்க, அவங்க எந்த அளவுக்கு ஒரு தீமைக்கு தீமை செய்யாமல் அவங்க காண்பித்த இந்த அன்பு சவுலை மாற்றுகிறது. சாரி, தாவீது இடத்துல ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வருது. இது வரைக்கும் அவர் செய்யாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருக்கு தெரியும், இந்த மாதிரி சவுல் மரித்து போனால் பெலிஸ்தியர்கள் அவனை கொன்று போட்டாங்க, அவனுடைய சரீரம் கூட என்ன செய்யப்பட்டது, அவங்களால கொஞ்ச நாளைக்கு அவனை தொங்க விட்டுருந்தாங்க மரத்தில். அந்த மாதிரி அவனை வந்து அவமதித்தாங்க, அவனுடைய சரீரத்தை நிர்வாணமாக்கி அவமதித்தாங்க பெலிஸ்தியர்கள். அது மட்டுமல்ல, அவனுடைய எலும்புகளும் கூட தூக்கி கொண்டு போகப்படுது. அதே மாதிரி யோனாத்தானுக்கும் வந்து அதெல்லாம் என்னென்னா ஒரு ஒரு ரொம்ப ஒரு கொடுமையான டெத். கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய ஒரு கொடுமையான விளைவு வந்து அது ஒரு ஹானரபிள் டெத்தாக இல்லை. ஏன்னா மரித்து அடக்கம் பண்ணப்படுவது ஒரு ஹானரபிள் இது டெத்து. ஆனால் இவங்களுக்கு கிடைத்தது அப்படிப்பட்ட ஒரு அவமரியாதை. காரணம் என்ன? இவர்கள் செய்த காரியம். இப்போ தாவீது நிதானிக்கிறாரு, போய் அவ்வளவுடைய அந்த ரிமைனிங்ஸ் இருக்கும் இல்லைங்களா, போன்ஸ், அதெல்லாத்தையும் கொண்டு வர்றாரு. அப்புறம் மரித்து போன இந்த பசங்க, இந்த 7 பேர், ஸோ மொத்தமாக சவுலுடைய குடும்பம் அவ்வளோ பேருடைய ரிமைன்ஸையும் கொண்டு போய் அவங்க ஊரில் அவங்களுடைய தகப்பன், அதாவது சவுலுடைய தகப்பனுடைய அந்த கல்லறையில் வைத்து அதை கௌரவமாக அடக்கம் பண்ணுறார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹானரை வந்து அவர் செய்கிறாரு. அதை பண்ணதுக்கு பிறகு பாருங்கள், ராஜா கட்டளையிட்டிருந்தபடியெல்லாம் ஜனங்கள் செய்தாங்க. அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். After that, God has accepted the prayer that has been raised for the nation. அது வரைக்கும், இந்த அநீதி நீக்கப்படுகிற வரைக்கும் தேசத்தில் மழை பெய்யாமல் இருந்திருக்குது. கர்த்தர் அவங்களுடைய ஜெபத்தை கேட்கவில்லை. ஆனால் இதற்கு பிறகு அவர்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது. இப்போ பாருங்க, அந்த மாதிரி ஒரு அநீதி நடக்கும் பொழுது கர்த்தர் வந்து அந்த அநீதியின் நிமித்தம் நீதியான நியாய தீர்ப்பு கொண்டு வருகிறாரு. அந்த காரியத்தை நிவர்த்தி பண்ணுகிற வரைக்கும், until that has been rectified, அங்கே வந்து எதுவுமே ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்பதையும் வந்து பார்க்கிறோம். சரி, ஸோ இது வரைக்கும் நம்ம நிறைய காரியங்களை தியானித்தோம், பேசினோம். இந்த வாசித்த இந்த அதிகாரத்தில் இந்த 14 வசனங்களை நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம்? ஒரு 5 நீதிகள் இங்கே நான் எழுதியிருக்கிறேன். ஒன்று வந்து என்ன? சவுலின் அக்கிரமம் எவ்வாறு அவனுடைய சந்ததியை பாதித்தது. So when we do a righteous living, அது வந்து எதாக மாறும்? நமக்கு மாத்திரமல்ல, நமக்கு பின் வரக்கூடிய சந்ததிக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக மாறுகிறது. Because when we walk in the light of our Lord Jesus Christ, we also bring the light to our children, our descendants, our loins என்று சொல்லக்கூடிய நம்முடைய சந்ததிக்கு அதை கொண்டு வருகிறோம். So that generation getting blessed.
ஆனால் ஒரு கர்த்தருடைய மனுஷன் அக்கிரமமான ஒரு காரியத்தை செய்கிறான், கர்த்தரை விட்டு பின்வாங்குறான், அல்லது வந்து தேவனை அறியாத ஒரு சந்ததி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன உண்டாகுது? அந்த அக்கிரமம் வரக்கூடிய சந்ததிக்காக விட்டு வைக்கப்படுகிறது. So the coming generations are suffering what has been committed by the previous generation. நிறைய பேர் இதை சரியாக புரிந்து கொள்வதில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, கிறிஸ்தவர்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் கிடையாது, Christians are completely set free from the past இதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. But I do believe, okay, my understanding is that there are things that has to be rectified even after we get saved and we become born again. If there are still some iniquities and transgressions are remaining, ஏதாவது அதை நம்ம சரி பண்ணணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா மனம் திரும்பின பிறகு God wants us to rectify. அதை பண்ணுற வரைக்கும் certain problems may exist இருக்கலாம். குடும்பத்தில் வந்து காரியங்கள் இருக்கும், ஜெனரேஷனலாக வரக்கூடிய சில விஷயங்கள் வந்து இருக்கும், which is one of the thing. அடுத்தது என்ன? கொடுத்த வாக்கில் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். இப்போ இங்கே இந்த விஷயம் நடந்ததுக்கு காரணமே என்ன? இஸ்ரவேலர்கள் கொடுத்த வாக்கு அது மீறப்பட்ட பொழுது நடந்த காரியம். ஆனால் தாவீது தனது வாக்கை ஒழுங்காக நிறைவேற்றினதை பார்க்கிறோம். ஸோ இது வந்து to be faithful in our promises என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஸோ நம்ம இன்றைக்கி ப்ராமிஸ் பண்ணுறதில்ல, but whenever we say something that we will do it, we need to be truthful about what we say and committed we should do it அப்படிங்கிறது. மூணாவது என்ன? ரிஸ்பால் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரி அவங்களுடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன? அவங்க தீமையை அனுபவித்தாங்க, அவங்களுடைய கணவனின் நிமித்தமும் அவங்களுடைய பிள்ளைகள் நிமித்தமும். ஆனாலும் கூட அவங்க நீதி தவறவில்லை. அக்கிரமம் தனக்கு நேர்ந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க? இதை வந்து தீமையை நன்மையாக மாற்றக்கூடிய தேவனை நம்பி அவங்க ஜெபித்து கொண்டிருந்த ஒரு காரியம். அதன் நிமித்தம் அவங்க தேசத்துக்கு ஒரு பிளஸ்ஸிங்காக இருந்தாங்க. As she as a mother was done that, the nation received rain. அவங்களுக்கு நடந்த காரியம். அது மாதிரி நம்மளும் வந்து தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையை நன்மையால் வெல்ல வேண்டும் என்கிற ஒரு காரியம். இறுதியாக தேவனுடைய மன்னிப்பு. நம்ம இப்போ பேசினோமே, எப்படி வந்து இந்த அநீதி சரி செய்யப்படுகிற வரைக்கும் தேவன் வந்து நீதிக்கு அந்த கணக்கு கேட்கிறார். God is a God who avenges those things that has been committed. So நம்ம வாசிக்கிறோம், பழி வாங்குதல் எனக்குரியதுன்னு கர்த்தர் சொல்கிறாரு. அப்போ அதுக்கு என்ன காரணம்? God is the one who take avenge. செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்ம வாசித்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அவனவன் செய்த நன்மைக்காகவாவது தீமைக்காகவாவது கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போது இந்த மாதிரி காரியங்களை கர்த்தர் நீதியாக நியாயம் விசாரிக்கிறாரு. So it is not for us to take that in our hands, but God is the one who does that. நம்ம என்ன செய்யணும்? நமக்கு தீமை செய்வர்களை மன்னிக்க வேண்டும் என்பதுதான் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்குது. ஆமென்.